ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அயலி சிவாவை தேடி தேடி பார்த்து எங்கேயுமே கிடைக்கல. கடைசியா ஒருவேளை சிவா அவங்க அம்மா இருந்த வீட்டுக்கு போயிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே போனால் சிவா வந்து தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. நம்ம அயலி போயிட்டு சிவாவை காப்பாத்திடுறாங்க. என்ன சிவா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சிவா ரொம்பவே எமோஷ்னலா அழுதுகிட்டு இருக்காங்க. போதும் அயலி, இனிமேட்டு நான் உயிர் வாழ்ந்து என்ன பண்ண போறேன்? இவ்வளோ நாளா எங்க அம்மா மேல விழுந்த கலங்கத்தை துடைக்கிறதுக்கு தானே நான் இவ்வளோ போராடிட்டு இருந்தேன், உனக்கே தெரியும்ல. கடைசியில எங்க அப்பா எங்க இருக்காரு எங்க இருக்காருன்னு தேடி எங்க அப்பாவை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட போயிட்டு நான் தான் உங்க பையன் சொல்றேன், ஆனா அவரு நம்பவே மாட்டேங்கிறாரு. போதும், இதுக்கு மேலே என்னால எதுவும் பண்ண முடியாது. ஒரு பையனா எங்க அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமை எதுவுமே நான் செய்யல, அப்புறம் எதுக்காக நான் உயிர் வாழணும்? எங்க அம்மா இருந்த இந்த வீட்லயே என்னோட உயிரை விட்டுற அயலி, என்னைய தடுக்காத. எல்லாருமே என்னைய அனாதை பையன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு கேவலப்படுத்திருப்பாங்க. ஆனா அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக தானே நான் இவ்வளவு நாளா போராடிட்டு இருந்தேன். ஆனா எதுக்குமே பலன் இல்லையே, அப்புறம் நான் எதுக்காக அயலி உயிரோட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அயலி சொல்றாங்க, ஏன் சிவா உனக்காக நான் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனலா அயலியும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ சிவானால எதுவுமே சொல்ல முடியல. அயலி சொல்றாங்க, நீ ஒரு நாள் என்கிட்ட என்ன சொன்ன ஞாபகம் இருக்குதா அயலி? உன் கூட நான் கடைசி வரைக்கும் துணையா இருப்பேன் அப்படின்னு சொன்னல, அதுக்கு நானும் சொன்னல உன் கூட நானும் கடைசி வரைக்கும் துணையா இருப்பேன் சிவா அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல, அதை மறந்துட்டியா? இப்போ நீ மட்டும் விட்டுட்டு போறேன்ற, நான் அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன் சிவா, என்னைக்குமே கடைசி வரைக்கும் உன் கூட துணையா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அயலி சொல்றாங்க. அயலி ரொம்ப தைரியமா பேசுனதை கேட்டு நம்ம சிவாவும் சரி அயலி, நானும் உன் கூட கடைசி வரைக்கும் துணையா இருப்பேன், அது மட்டும் இல்லாம எங்க அப்பா தான் இந்த உதயகுமார் அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஊர் உலகத்துக்கு எல்லாத்துக்குமே நான் நிரூபிக்க தான் போறேன், எங்க அம்மா மேல விழுந்த கலங்கத்தை நான் துடைக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. அதுக்கு அயலி சொல்றாங்க, இதை தான் சீனியர் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன், போய் உங்களோட ரெசிக்னேஷன் லெட்டரை வாங்கிட்டு பழைய சிவாவா என் கூட வந்து டீம்ல சேருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீ தானே சிவா எனக்கு தைரியமே கொடுத்த, எங்க அம்மா மேல விழுந்த கலங்கத்தை நானும் தொடைக்கணுன்றதுக்காக தானே இவ்வளவு தூரம் போராடிட்டு இருக்கோம், இப்போ நீ மட்டும் என்னை விட்டுட்டு போயிட்டனா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், ஒரு பிடிப்பே இல்லாம தானே நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அயலி வந்து சிவா கிட்ட பேசுறாங்க. ரெண்டு பேருமே பேசி முடிவெடுத்து சரி நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம எல்லா உண்மையும் கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்க ஆரம்பிச்சிடுறாங்க. விஜயகுமார் சொன்ன மாதிரியே ரெண்டு பேருமே கோயிலுக்கு போயிட்டு கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. அப்போ சிவா வந்து அயலியை பார்த்து சொல்றாங்க, அயலி உன் கழுத்துல நான் எப்படியெல்லாம் தாலி கட்டணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்போ உன் கழுத்துல நீயே தாலி கட்டிக்கிற நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவா ஒரு மாதிரியா நின்றுட்டு இருக்காங்க. அப்போ விஜயகுமார் சொல்றாங்க, நீங்க எடுத்த முடிவு தான் சரி அயலி, நீ உங்க அம்மா மேல விழுந்த பழியை துடைக்கணும், அது மட்டும் இல்லாம சிவாவோட அப்பா தான் இந்த உதயகுமார் அப்படிங்கிற உண்மையை உலகத்துக்கு கொண்டு வரணும், இதெல்லாம் நடக்கணும்னா கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் இந்த கோலத்துல அந்த வீட்டுக்குள்ள போனா மட்டும்தான் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜயகுமார் தைரியம் சொல்லி அனுப்புறாங்க. இந்த சைடு சிவா அயலி ரெண்டு பேருமே மாலையும் கழுத்துமா போயிட்டு இந்திராணி முன்னாடி போய் நிக்கிறாங்க. இந்திராணி அயலி சிவா ரெண்டு பேரையும் பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன ரெண்டு பேரும் இப்ப கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்றுட்டு இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிருக்கணும்னா என்னைக்கோ பண்ணிருக்கணும். ஆனா நீங்க இப்படி திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்றீங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம் சொல்லுங்க? நீங்க எந்த பிளானோட இந்த வீட்டுக்குள்ள நுழையிறீங்க? ஆனா நீங்க எந்த பிளான் போட்டாலும் சரி, ஆனா இந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு நான் என்னைக்குமே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ அயலி வந்து இந்திராணியை பத்தி சொல்றாங்க, ஆமா மேடம், நாங்க வந்து ஒரு பிளானோட தான் இந்த வீட்டுக்குள்ள நுழையிறோம் அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே இந்திராணி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன அயலி சொல்லிக்கிட்டு இருக்க? உன் மேல நான் எவ்வளவு மதிப்பு மரியாதை வச்சிருந்தேன், நீ ஏன் இப்படி எங்க குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக இந்த வீட்டுக்குள்ள நுழையிறேன்னு சொல்ற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்டா அயலி சிவா ரெண்டு பேருமே செம கோவப்படுறாங்க. நீங்க பாருங்க மேடம், இவ்வளவு நாளா நாங்க இந்த வீட்டுல இருந்தோம், இந்த வீட்டுக்கு என்ன கெடுதல் செஞ்சிருக்கோம் கொஞ்சம் யோசிச்சு சொல்லி பாருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதை கேட்ட இந்திராணியும் அப்படியே அமைதியா நிக்கிறாங்க. இப்ப மட்டும் எப்படி மேடம் நாங்க இந்த குடும்பத்துக்கு கெடுதல் நினைப்போம் அப்படிங்கிற மாதிரி அயலி சிவா ரெண்டு பேருமே சொல்றாங்க. அப்போ இந்திராணி கேக்குறாங்க, சரி நீங்க கெடுதல் நினைக்கலனே வச்சுப்போம், ஆனா எதுக்காக இப்போ கல்யாணம் பண்ணிட்டு வந்து இந்த வீட்டு முன்னாடி நிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அயலி சொல்றாங்க, இங்க பாருங்க, நான் மறுபடியும் மறுபடியும் சொன்னதே தான் சொல்றேன், சிவாவோட அப்பா வேற யாரும் இல்ல உதயகுமார் சார் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இந்திராணிக்கு பயங்கர கோபம் வருது. அயலி, என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற, நீ வந்து இந்த வீட்டுக்குள்ள வரலாம், அது மட்டும் இல்லாம சிவா வந்து என்னோட தம்பி மாதிரி இந்த வீட்டுல இருக்கலாம், ஆனா நீங்க இந்த வீட்டுல எல்லா உரிமையும் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்களேன், அது ரொம்ப பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்ட சிவா சொல்றாங்க, இங்க பாருங்க, இவ்வளவு நாளா எனக்கு உதயகுமார் சார் தான் என்னோட அப்பா அப்படிங்கிற உண்மை வந்து தெரியாம இருந்துச்சு. ஆனா இப்போ எனக்கு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் என்னோட அப்பா, நான் இவ்வளவு நாளா அவமானப்பட்டதுக்கும் அசிங்கப்பட்டதுக்கும் எல்லா பதிலும் கிடைக்கணும்னா அவரை ஊர் உலகத்துக்கு நான் அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இந்திராணி சொல்றாங்க, எதை வச்சு நீ எங்க சித்தப்பாவை உங்க அப்பான்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ சிவா சொல்றாங்க, அவர்கிட்டயே போய் கேட்போம், அவர்கிட்ட எங்க அம்மாவை பத்தி நான் கேட்டா கண்டிப்பா அவர் எல்லா விஷயத்தையுமே சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி சிவா வந்து சொல்றாங்க. அப்ப இந்திராணி கேக்குறாங்க, சரி நீ சொல்றதெல்லாம் எப்படி நான் நம்புறது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது சிவா சொல்றாங்க, எங்க அம்மாவோட போட்டோவை பாருங்க, எங்க அம்மாவோட போட்டோவை பார்த்தாவது உங்களுக்கு தெரியும், இவங்க வந்து என்னைக்குமே என்கிட்ட பொய் சொல்ல மாட்டாங்க, இவங்க சொன்ன சில பல அடையாளத்தை வச்சுதான் உதயகுமார் சார் தான் என்னோட அப்பா அப்படிங்கிற விஷயத்தையும் நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்ட்டு அந்த மோதிரத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி சிரிக்கிறாங்க, ஒரு மோதிரம், ஆஃப்டர் ஆல் ஒரு சின்ன மோதிரத்தை வச்சு எப்படி அவர் தான் உன் அப்பான்னு சொல்லிட்டு நீ கன்ஃபார்ம் பண்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற மாதிரி இந்திராணி சிவா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அயலி சொல்றாங்க, இங்க பாருங்க மேடம், எங்களுக்கு ஒரு மாசம் டைம் கொடுங்க, நாங்க வந்து எல்லா உண்மையும் உங்க முன்னாடி நிரூபிச்சுட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்திராணி சொல்றாங்க, அப்போ ஒரு மாசம் வரைக்கும் நீங்க இங்கதான் இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது சிவா சொல்றாங்க, ஆமா இது எங்க அப்பாவோட வீடு, எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நான் இந்த வீட்டுலதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அந்த சைடு உதயகுமார் இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிவா என்னைய மன்னிச்சிருப்பா, இந்த மாதிரி நேரத்துல கூட நீ தான் என் பையன் சொல்லிட்டு உன்னை என்னால கட்டிப்பிடிச்சு அழுக முடியல. நான் வந்து இப்போ நீ தான் என்னோட பையன் அப்படிங்கிற உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன்னா எல்லாரும் என்னைய கேவலமா பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்திராணியும் செல்வராணியும் என்ன நினைப்பாங்கன்னு என்னால யோசிக்க கூட முடியல. அதுக்காக தான் நான் உன்னைய என்னோட பையனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உன்னைய துரத்தி விட்டுட்டு இருந்தேன். ஆனா நான் இவ்வளோ அசிங்கப்படுத்தி கூட நீ என்னை விட்டு போக மாட்டேங்கிற, எங்க அப்பா எங்க அப்பான்னு சொல்லிட்டு நீ என்னையவே தான் சுத்தி சுத்தி வர, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் உதயகுமார் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. உங்க அம்மாவுக்கும் உனக்கும் நான் பெரிய துரோகம் பண்ணிட்டேன், என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது இந்திராணி வந்து வெளியில சிவா கிட்டயும் அயலிக்கிட்டயும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே வந்துடுறாங்க. வந்து அயலி சிவா ரெண்டு பேருமே மாலையும் கழுத்துமா இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன இந்திராணி இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்திராணி சொல்றாங்க, என்னன்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க கிட்ட தான் கேட்கணும், திடீர்னு இப்படி கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பத்மா வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன அயலி, காலையில மீட்டிங் இருக்குன்னு தானே என்கிட்ட சொல்லிட்டு போனேன், சும்மா விளையாட்டுக்கு நான் எவனையோ கல்யாணம் பண்ண போறேன் அப்படிலாம் சொல்லிட்டு போனேன், இப்போ உண்மையாவே அப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பத்மாவதி கேட்க, அதை கேட்ட ஜமுனா சொல்றாங்க, ஆமா உங்க பேத்தியை பத்தி தான் எனக்கு தெரியுமே, இந்த மாதிரி என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து நிப்பான்னு நான் நினைச்சுக்கிட்டே தான் இருந்தேன், ஆனா இந்த நாள் இவ்வளவு சீக்கிரம் வரும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜமுனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜமுனாவோட வாயை அடைக்கிற மாதிரி இந்திராணி சூப்பரா ஒரு பதில் சொல்லணும். என்னமோ நடந்துருச்சு, முடிஞ்சு போனதை பத்தி பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, இனிமேட்டு நடக்க போறதை பேசுவோம். சிவா அயலி ரெண்டு பேருமே இந்த வீட்டுல தான் கொஞ்ச நாளைக்கு இருப்பாங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. இது கேட்ட ஜமுனா ரித்திகா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்போ ஜமுனா கேக்குறாங்க, என்னம்மா சொல்ற, இவங்க ரெண்டு பேரையும் எப்படி இந்த வீட்டுல வைக்க போறா? அது இல்லாம சிவா யாரு என்னன்னே தெரியாது, ஊர் பேர் தெரியாத ஒருத்தனை எப்படி இந்த வீட்டுல வைக்க போறா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இந்திராணி சொல்றாங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான், புதுசா கல்யாணம் ஆன ஜோடி இப்போ இவங்க வீட்டை விட்டு போனாங்கன்னா எங்க போய் ஸ்டே பண்ணுவாங்க, அவங்க சொன்ன மாதிரி கொஞ்ச நாளைக்கு இங்கே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்திராணி சொல்றாங்க. இதுக்கு யாரும் எந்த அப்ஜெக்ஷனும் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. அப்போ ரித்திகா வந்து அயலி கிட்ட மறுபடியும் சண்டை போடுவாங்க. அயலி, நான் பெரிய இடத்துல வாக்கப்பட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு நீயும் இந்த மாதிரி பண்ணிட்டியா, ரொம்ப நாளைக்கு நீ இந்த வீட்டுல நிலைக்க மாட்ட, அதையும் நான் பாத்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சவால் விட்டுட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அயலி சிவா இந்த ரெண்டு பேருமே சேர்ந்துதான் கபிலனோட ரகசியம், அதுக்கப்புறம் உதயகுமார் தான் சிவாவோட அப்பா அப்படிங்கிறத எப்படியெல்லாம் நிரூபிக்கிறாங்க நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாம நம்ம அயலி சிவா கிட்ட ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க, கண்டிப்பா உதயகுமார் சார் அவங்க வாயாலேயே சிவா தான் என்னோட பையன் அப்படின்னு சொல்லுவாரு, நீ வேணா பாரு, இதை நான் நடத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா அயலி ப்ராமிஸ் பண்ணிட்டாங்கன்னா அதை மீறவே மாட்டாங்க. கூடிய சீக்கிரமே உதயகுமார் வாயாலேயே சிவா தான் தன்னோட பையன் அப்படிங்கிற உண்மையை எல்லாரும் முன்னாடி சொல்லதான் போறாரு. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.